ஏண்டா அரிய கட்ட முண்டம், என் மங்காவை கொன்னுட்டியடா. இப்படி கொல்லறதுக்கு தான் அவளை மாஞ்சு மாஞ்சு உருவாக்குனியா? எதுக்குடா அவளை சாடிச்ச? எதுக்குடா அவளை சாவடிச்ச? எதுக்குடா அவளை சாவடிச்ச? எதுக்கு அவளை சாவடிச்ச? எதுக்கு அவளை சாவடிச்ச? எதுக்கு?
நான் எங்க சாகடிச்சேன்? பாவம், அவளுக்கு குறை பிரசவம் போயிட்டா.
போட்டாங்கிறா பாரு. அவ எப்படிடா போவா? நீ தானே கொன்ன. செய்யறதும் செஞ்சுட்டு தப்பிக்க பாக்குறியா?
ஜூலி, இங்க பாரு, டென்ஷன் ஆகாத. அவ போனாலும் அவ ஆத்மா எப்போ நம்ம கூட தானே இருக்கும்.
ஆத்மா யாருக்கிட்ட அவனு ஆத்மா? அந்த புள்ளைய போய் கொலை பண்ணி வச்சிருக்கியடா. உனக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்தது? எப்படி எப்படி வந்தது உனக்கு மனசு? உன்னை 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 உன்னை
Julie, Julie, no, no!
எனக்கு மங்க வேணும், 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 எனக்கு மங்க வேணும். உன்னை நான் நல்லவன் நினைச்சேன், ஆனா நீயும் எல்லா ஆம்பளைங்க மாதிரிதான். பொம்பளைங்கன்னா அவ்வளவு இளக்காரமா போச்சு இல்லடா. உன்னை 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 நான் இங்க இருந்தா உன்னை ஏதாவது பண்ணிடுவேன். வேண்டாம், நான் போறேன். நான் சர்ச்சுக்கு போறேன், நான் சர்ச்சுக்கு போறேன். நீ நினைச்சிட்டு இருக்க இங்க ஹாஸ்பிட்டல் இருந்து ஆம்புலன்ஸ் வந்துரும், அங்க ஊர்ல இருந்து உன் பொண்டாட்டியும் மத்தவங்களும் வந்துட்டு போறாங்கன்னு. யோ தென்காசி பாலகுமாரா, உன்னை தேடி இங்க யாரும் வர மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நான் யாருக்குமே தகவல் சொல்லல. நீங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது என்ன தவிர. இப்போ உனக்கு இருக்கிறதெல்லாம் நான் ஒருத்தி மட்டும்தான். எல்லா போனுமே வேலை செய்யுது தெரியுமா? ரோடெல்லாம் கூட கிளியரா தான் இருக்கு. நம்பிட்டேன் இல்ல? ரைட்டர் கம்முனாட்டி. இன்னொன்னு கூட தெரிஞ்சுக்கோ, என் புருஷன் ஒன்னும் சறுக்கி விழுந்து சாவல. நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன்.